அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, சற்று நேரத்தில் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்றுதான் இந்த வீடியோ மூலமாக தொடர்பு கொள்கிறோம். குறிப்பாக நமக்கெல்லாம் தெரியும், இன்றைக்கு இரவு நாம் வெளியிட்டிருக்கக்கூடிய இன்றைய 300வது நாளுக்கான அப்டேட்ல தெரிவித்திருந்த ஒரு செய்தி தான், ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா இஸ்ரேலுக்கு ஒரு பாரிய எச்சரிக்கை விடுத்திருந்தார். அவர்கள் மீதான தாக்குதலுக்கும் இஸ்மாயில் ஹனியா மீதான தாக்குதலுக்கும் பதிலடி வழங்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். அதே நேரத்தில் இஸ்ரேல் தாண்ட வேண்டிய அனைத்து ரெட் லைனையும் தாண்டிட்டாங்க, சிகப்பு கோடுகள் தாண்டப்பட்ட காரணத்தினால கண்டிப்பாக பதிலடி கொடுப்போம் என்று சொல்லி இருந்த நேரத்துல அவருடைய speech முடிவுற்று ஹாஃப் அன் அவருக்கு உள்ளாக உடனடியாக ஹிஸ்புல்லாக்கள் தற்போது இஸ்ரேல் மீதான பாரிய ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக கத்யுக்ஷா வகையான ஏவுகணை தாக்குதல்களை தாங்கள் நடத்தியிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்துல நேரடி ஒளிபரப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அல் ஜசீராவினுடைய தொலைக்காட்சி அரபு மூலத்திலே இந்த நேரடி ஒளிபரப்பை மேற்கொண்டு வருகிறார்கள். நூற்றுக்கணக்கான கத்யுக்ஷா வகையான ஏவுகணை தாக்குதல்கள் அங்கே நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்படியான ஒரு தாக்குதலை அவர்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள் என்று ஆய்வாளர்கள் சொல்லுகிற அளவுக்கு கடுமையான ஒரு தாக்குதலை உடனடியாக மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த தாக்குதல் தொடருமா, தொடர்ந்தும் இதே போன்று தாக்குவார்களா அல்லது இத்தோடு நிறுத்திக் கொள்வார்களா என்பதெல்லாம் இதற்கு பிறகுதான் தெரிய வர இருக்கிறது. எது எப்படி போனாலும் இந்த தாக்குதல்கள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன என்கிற செய்திகளை ஹிஸ்புல்லாக்கள் அறிவித்திருக்கிறார்கள். அல் ஜசீராவினுடைய அரபு பக்கம் அந்த செய்திகளை தற்போது ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், இஸ்மாயில் ஹனியா ஹமாஸினுடைய தலைவர் கொல்லப்பட்டிருந்தார், ஷஹீதாகி இருந்தார். அவருடைய உடல் கத்தாரை வந்தடைந்திருக்கிறது. கத்தாருக்கு வந்த அவருடைய உடலை கத்தார் தோஹாவினுடைய ஏர்போர்ட்டுக்கே சென்று ஹமாஸினுடைய தலைவர்கள், ஹமாஸினுடைய நிர்வாகத்தைச் சேர்ந்தவர்கள் பல பேரும் அவருடைய உடலை பெற்றுக்கொண்ட காட்சிகளை AFP போன்ற பல ஊடகங்களும் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. அதிலையும் குறிப்பாக அவருடைய ஜனாசாவை அடுத்து ஹமாஸினுடைய தலைவராக பதவியேற்கலாம் என்று நினைக்கக்கூடிய ஹாலித் மிஷால் உள்ளிட்டவர்கள் ஜனாசாவை பெற்றுக்கொள்கிற காட்சிகள் வெளியாகி இருந்தது. அதிலையும் ஹமாஸினுடைய சில தலைவர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுகிற காட்சிகள் எல்லாம் அதிலே பதிவாகி இருக்கிறது. எது எப்படி போனாலும் அவர்கள் பாலஸ்தீனத்திற்கான சுதந்திர போராளிகள் என்கிற ஒரு பகுதி, அதே நேரத்தில் தங்களோட இருந்தவர்கள் என்கிற அந்த ஒரு பாச உணர்வு, அன்பு, இது அத்தனையும் கலந்ததாக சில தலைவர்கள் அவர்களையும் மீறி கண்ணீர் வடித்த காட்சிகள் எல்லாம் வெளியாகி இருக்கிறது. அதுவெல்லாம் ஒரு அன்பின் வெளிப்பாடாக அப்படி நடக்கத்தான் செய்யும். ஹாலித் மிஷல் போன்றவர்கள் அவருடைய ஜனாசாவை சுமந்து கொண்டு போகிற காட்சிகள் எல்லாம் சற்று முன்னால் தோஹாவினுடைய பல ஊடகங்களும் வெளியிட்டிருக்கிறது, அல் ஜசீரா வெளியிட்டிருக்கிறது, பல அரபு ஆங்கில ஊடகங்களும் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. வெள்ளிக்கிழமை லுகருக்கு பிறகு, ஜுமாவுக்கு பிறகு அவருடைய ஜனாசா அடக்கம் செய்யப்பட இருக்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இப்படி இன்றைக்கு இந்த முக்கியமான இரண்டு சம்பவங்கள் நடந்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் ஹிஸ்புல்லாக்கள் என்ன செய்ய போகிறார்கள், அதே நேரத்தில் ஈரான் அடுத்த கட்ட முயற்சிகளாக என்ன செய்ய இருக்கிறது என்பதையும் அடுத்தடுத்த அப்டேட்களாக நாம் உடனுக்குடன் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.